Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. லண்டன். தியாஷ் என்ற ஆணழகன் ஒன்றும் அவ்வளவெல்லாம் மனசாட்சியற்றவன் இல்லை. எல்லாம் சும்மா ஒரு உளுலாய்க்குத்தான். பல்லவி மட்டும் அவனை அந்த வாட்டு வாட்டிடலாம், அவன் அதை திரும்ப கொடுத்திடக் கூடாதா என்ன? அதனால்தான் சின்னதாய் ஒரு உடலான பலிக்கு பலி. என்னதான் அவளை அவ்வப்போது கடுப்பேத்தினாலும் வீடியோ அழைப்பில் குறைவே இல்லை அவனது ரசிப்பு அவள் மீது. பல்லவிதான் இதை அறியாது பார்வைகளை வேறெங்கோ பதித்து கிடந்தாள். எங்கே பார்த்தால் படம் எடுத்துடுவானோ என்ற அச்சமே மலரவளுக்கு. ஆபீஸ்லேயே தேலாய் கொட்டுபவனிடத்தில், அதுவும் அந்த கார் பார்க்கிங் சம்பவத்திற்கு பிறகு எட்டி கூட பார்த்திடவில்லை அம்மணி ஜிஎம் சாரின் பக்கம். அவனாகவே வரட்டும் எல்லாம் தனிய என்று கை கழுவி விட்டாள் விருந்தனை அவள். அதற்கு ஏற்றாற்போல யாஷ் அவனின் காணலான உடலுக்கு ஃபுல் ஸ்டாப் வைத்திட பார்க்க ஏழரை சனியாக வந்தது புது ப்ராஜெக்டின் இறுதிக்கட்ட வேலைகளுக்கான அவசர மீட்டிங் இன்விடேஷன். கனத்த மனதோடு காதல் மனைவி பல்லவியிடத்தில் சண்டையை சமாதானமாக்கிடாமலேயே கிளம்பி போனான் யாஷ் பிழைப்பை பார்த்திட வெளியூருக்கு. சரியாக ரெண்டு வாரங்கள் முடிய ஜிஎம் கை வைத்த பணி வெற்றி வாகை சூடியது. கொண்டாட்டத்தை பெரிய தலைகள் குடியை போட்டு கொண்டாட அனைத்திற்கும் காரணமானவனோ அவனின் செலிப்ரேஷனை வேறு விதமாக கொண்டாட பறந்தோடி வந்தான். அன்றை இரவே பர்த் நாட்டிலிருந்து பிளைட் பிடித்து லண்டனுக்கு வந்தவன் நேராய் முதலில் சென்றது அவனின் பல்சை பார்க்கத்தான். வீணா போன பர்த்தில், அதுவும் யாஷ் தங்கியிருந்த இடத்தில் போன் நெட்வொர்க் ரொம்பவே அடிவாங்கியது. ஆகையால் கடந்த இரு வாரங்களாகவே யாஷ் யாரிடமும் சரிவர பேசவில்லை. ஆதனி உட்பட அனைவருக்கும் மின்னஞ்சல் தான், பல்லவிக்கும் சேர்த்துதான். ஆனால் அம்மணியோ அதை ஒப்புக்கு கூட திறந்து பார்த்திடவில்லை. எங்கே அதிலும் இதயம் திருப்பியடிக்க ஏதாவது கிறுக்கி இருப்பானோ என்ற கலக்கமே பெண்ணவளுக்கு. லண்டன் வந்து தரையிறங்கிய ஜிஎம் சாரின் முதல் பயணமே பொண்டாட்டியின் வீடு நோக்கிதான். ஏற்கனவே ஏர்போர்ட்டில் அவனின் காரை பார்க் செய்திருந்ததால் அவனுக்கு கால் டாக்ஸி பிரச்சனைகள் ஏதும் எழவில்லை. லக்கேஜ் பேக்கை பேனட்டில் தூக்கி வைத்த அடுத்த நொடியே தார் சாலை வெந்து கருகும் நிலை கொள்ள அழுத்தினான் காரை யாஷ் பொஞ்சாதி இருக்குமிடம் நோக்கி. ஈர துணியை பால்கனியில் காய போட்டுக் கொண்டிருந்தவளோ காலிங் பெல்லடிக்கும் சப்தம் கேட்டு முன்வாசல் விரைந்தாள். வெளிவாசலில் நின்றிருந்த யாஷுக்கோ பொறுமை இல்லை. பெல்லை நிறுத்தாது அழுத்தினான். பல்சை பார்க்காத இரண்டு வாரங்களும் அவனுக்கு நரகமே. யாராக இருக்கும், அதுவும் நேரங்கிட்ட நேரத்தில் என்ற யோசனையோடு பல்லவி வாசற்கதவை திறக்க கண் முன்னோ யாஷ். பல் என்றவன் ஆரம்பித்து லவி என்று முடிக்கும் முன்னே திறந்த கதவை படார் என்று சாத்தியிருந்தாள் பல்லவி. நிஜமாகவே ஜிஎம் தானா என்ற சந்தேகமே அருணி அவளுக்கு. காரணம், வெளியூர் பயணம் சென்றிருப்பவன் இன்னும் மூன்று நாட்கள் கழித்து வருவதாகத்தானே ஆதனியின் தகவல். அப்படி இருக்க குத்துக்கல்லா யாஷ் வந்து கண்முன் நிற்க போவென்றா விரட்டிட முடியும் புருஷனை? அதே வேளையில் அது யாஷ் தானா என்ற சந்தேகத்திற்கு விடை கிடைக்காமல் எப்படி நம்பிக்கை கொண்டு அவனோடு பேச்சு வளர்ப்பது என்ற குழப்பம் வேறு. இதையெல்லாம் கருத்தில் கொண்டே கதவை பூனை போல் திறந்து வெளியில் எட்டி பார்த்தாள் பல்லவி ஆளானவனை.
காதுகள் ரெண்டும் கொய்யென்றிட அதிர்ச்சியில் விழிகளை மூடிய யாஷோ அவைகளை மெதுவாய் திறந்தான். ஏன் வந்தீங்க என்ற கேள்வியோடு கொஞ்சமாய் திறந்திருந்த கதவு சந்தினில் தலையை நீட்டி கிடந்தவளோ வினவ, ம் மிஸ்ஸஸ் Tyash, Pallavi Tyash, என் ஒய்ஃப் உள்ளதான் இருக்காங்க, அவங்கள கொஞ்சம் கூப்பிடுறீங்களா என்றவனோ வல்லபி அவளை மேலிருந்து கீழ் நக்கலாய் பார்த்து சிரிக்க, கிண்டல் காண்டு கொண்டவளோ, ஆ அவங்களுக்கு உங்க மூஞ்சிய பார்க்க பிடிக்கலையாம், கிளம்ப சொல்றாங்க என்றால் வாயை வெட்டி இழுத்து. முறுவல் கொண்டவனோ, ஜிஎம் சார் வந்திருக்கேன்னு சொல்லுங்க மேடம், ஓடோடி வருவாங்க, மிஸ்ஸஸ் தியாஷ் என் பல்ஸ் என்ற யாஷோ கைகள் ரெண்டையும் மரக்கதவிற்கு முன்னாலான கிரில் கம்பிகளுக்கு இடையில் நுழைத்து தொங்க போட்டு நிற்க, அதெல்லாம் முடியாது முடியாது, கிளம்புங்க, என்னைவே இடிக்க வந்தீங்க தானே என்றவளோ செல்ல முறைப்பு கொண்டாள். அச்சச்சோ, சோ சேட், சரி பரவாயில்ல விடுங்க, நான் கிளம்புறேன் என்றவனோ உச்சி கொட்டினான் வேறெங்கோ பார்த்து. கிளம்புங்க கிளம்புங்க, யாரும் உங்களுக்காக ஒன்றும் இங்க வெயிட் பண்ணல என்றவளோ சின்னதாய் சிரித்து கொண்டாள் தலையை உள்ளிழுத்து கொண்டு. நிஜமாவா போகவா என்றவனோ கம்பிகளை ஜெயில் கைதியைப் போல இறுக்கிக் கொண்டு வேண்டினான். போங்க என்றவளோ வாய் பொத்தி சிரித்தாள் சத்தமில்லாமல். வெளியிலோ காலடி சத்தம் கேட்டது. மங்கையின் முகம் மாறியது. கிளம்பி விட்டானா புருஷன் என்றவளோ படக்கென்று மீண்டும் தலையை கொக்காய் வெளியில் நீட்ட நின்றிருந்தான் எங்கும் சென்றிடாத யாஷ் அங்கேயே. உள்ளியவள் உதடுகள் பிதுக்க யாஷோ புருவங்கள் உயர்த்தி கேட்டான் என்னவென்று. மூடிய இதழ்கள் இலைந்தோட ஒன்றுமில்லை என்று தலையாட்டியவளோ பார்வைகளை ஒரு இன்ச் கீழே தாழ்த்த ஜிஎம் சாரின் கையிலோ அவளுக்கு பிடித்த இனிப்பு. வலக்கையால் பிடித்திருந்த மேக்ரோன்கள் மற்றும் மக்ரூன்கள் அடங்கிய நீண்ட குட்டியிலான பாக்ஸை இடக்கை உள்ளங்கையில் படும்படி மெதுவாய் அடித்தபடி நின்றிருந்தான் யாஷ். பிடித்ததை பார்த்த மாத்திரம் அதை ஒரே பிடுங்காய் பிடுங்கி ஓடிட பார்த்தால் அங்கிருந்து பல்லவி. நினைத்ததைப் போலவே பெண்டு அவள் யாஷின் கையிலிருந்த இனிப்பு பிஸ்கெட் பாக்ஸை விருட்டென்று இழுக்க அவனோ பலங்கொண்டு ஒரே இழு இயமானியவளை அகமுடையான் நோக்கி இழுக்க ஆ என்றவளோ கம்பிகளில் இடித்து நிற்க யாஷோ மென்மையாய் அழுத்தம் கொடுத்தான் தங்கம் அவளின் பொன்னிற விரல்களில். இருவரின் பிஸ்கெட் பாக்ஸ் கொண்ட விரல்களும் ஒரு ஓரமாய் டியூட்டி பார்க்க தம்பதிகளின் விழிகள் நான்கும் மெல்லிய மயக்கம் கொண்டு கலந்திருந்தன. மையல் கொண்ட பல்லவிக்கும் மோகம் கொண்ட யாஷுக்கும் இடைவெளியினான கிரில் கம்பிகள் ஒரு பொருட்டே இல்லை எனலாம். பிஸ்கெட் பாக்ஸின் பிடி யாஷின் விரல்களிலிருந்து முழுதாய் அழகவளின் கை சேர்ந்தது. கல்யாண ஜோடியின் இரு இதழ்களும் இணைய துடியாய் துடிக்க முந்தைய தலைமகனின் அதரங்களில் பிஸ்கெட் பாக்ஸ் கொண்டு தடை போட்டாள் மனைவி அவள். சொக்கி கிடந்தவன் விழிகள் விரிக்க, கிஸ்ஸிங் ஹராஸ்மெண்ட் பண்ண பார்க்காதீங்க ஜிஎம் சார் என்றவளோ அவன் இதழ்களை பிஸ்கெட் பாக்ஸ் கொண்டு செல்லமாய் இரண்டு தட்டு தட்டி ஓட்டமாய் ஓடினாள் வெட்கம் கொண்டு அங்கிருந்து. யாஷோ அசடு வலிய உதடு கடித்து நின்றான் கிரில் கம்பிகளில் தலைமுட்டி. இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.